அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 25ஆம் தேதி, அதாவது 7/2/2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய தலைவனை ராசி அதிபதியாக கொண்ட நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? ஒரு வரியில சொன்னாக்கா மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்க போகுது. சிம்ம ராசி அப்படின்னாவே தன்னுடைய கஷ்டங்களை மறைச்சிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, தன்னுடைய விருப்பங்களை மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கக்கூடியவங்க, குறிப்பாக குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய ஏற்ற தாழ்வுகளை பற்றி எதையுமே யோசிக்காதவங்க, தான் முன்னேறினா தான் குடும்பம் நல்லா இருக்குங்கிறத மறந்துட்டு குடும்பம் நல்லா இருக்குங்கன்றதுக்காண்டி உங்களுடைய, அது பர்டிகுலராக சொல்லணாக்கா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது சிறிதளவு கூட அக்கறை இல்லாதனால தான் இப்போ வரைக்குமே உங்களால் எழுஞ்சி நிற்க முடியலைங்க. ஏன்னா ஆரோக்கியம் சரியில்லாதப்போ நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது எங்கேயோ தடையாக போக தான் செய்யும். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் மற்றவங்களுக்காக பாட வைக்க முடியும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளே 2-3 நாளாக வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறப்போ என்னுடைய என்ன சொல்கிறது, உயிருக்கு மேலான என்னுடைய அன்பு சொந்தங்கள் விசாரிச்சிருந்தீங்க. ஆமாங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இப்பயுமே குரல் கொஞ்சம் சரியில்லை. இருந்தாலும் என்னுடைய அன்பு சொந்தங்களுக்காக நான் இன்னிலேருந்து என்னுடைய சேவையை தொடங்குறேன். மன்னிச்சுக்கோங்க இத்தனை நாள் வீடியோ போடாததுக்கு. எனக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன்னு சொன்னவங்களுக்கு எல்லாருக்குமே உங்கள் பாதம் தொட்டு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க. எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்காக நானும் அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். எனக்காக வேண்டிக்கிட்ட என்னுடைய அன்பு சொந்தங்கள் என்னென்னைக்குமே ரொம்ப சீரும் சிறப்புமாக வாழ்வும் வளமாக வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. வாழ்க வளமோடு. சரிங்க, இன்னைக்கான பதிவை பார்க்கலாமா? வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே யாராக இருந்தாலும் சரி, நம்மளே அதாவது சாமி மேலே நம்பிக்கை இல்லாதவங்க கூட அந்த நாள் கோயிலெல்லாம் நல்ல பூஜை புனஸ்காரம் பண்ணியிருப்பாங்கப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு மங்களகரமான நாள். அவங்க வாயிலேருந்தே வந்துடும், கோயிலுக்கு போகிறதுனாக்கா வெள்ளிக்கிழமை போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அவங்க போகிறாங்களா போய் யாராவது கேட்டாங்கன்னா கூட வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவாங்கப்பா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்குனாக்கா, பெண் தெய்வங்களை நோக்கி வழிபாடு செய்கிறது சிம்ம ராசிக்கு ஏற்றத்தை கொடுக்கும். எந்த தெய்வத்தமாக வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பிரத்திங்கரா தேவி மற்றும் கலியுக நாயகின்னு சொல்லக்கூடிய வாராகி அம்மன் வழிபாடு. இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு பாதுகாப்புக்கும் உங்களுடைய குடும்பத்துடைய முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்குவதற்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிறதுக்கும் இந்த இரண்டு தெய்வங்களை நோக்கி நீங்கள் வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் எங்கேயாவது கோயில் இருந்தால் நீங்கள் போயிட்டு வரலாம். முடியாத பட்சத்தில் அதிகாலையிலேருந்து வீட்லேயே பூஜை புனஸ்காரங்களை செஞ்சுட்டு தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து, என்னம்மா நீ டெய்லி இதை எதை சொல்கிற அப்படின்னா, தீபத்தில் தாங்க மாசு மறு கிடையாது. தெய்வங்கள் வந்துட்டு அந்த தீப ஒளியில தான் குடியிருப்பாங்க. வீட்டில் அந்த குட்டியோன்னு அந்த தீபம் ஏற்றுறப்போ எப்பேற்பட்ட தீய சக்திகளுடைய நடமாட்டம் இருந்தாலும் அது விரட்டப்படும். தெய்வ சக்திகளுடைய பவர் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? அது செய்யுங்க. அந்த ஒளியை பார்த்து ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி அந்த தெய்வத்தின் நாமத்தை 27 முறை, ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி இந்த தெய்வத்துடைய நாமத்தை 27 முறை சொல்லிட்டு இந்த நாளை நீங்கள் தொடங்குறப்போ என்ன நினைக்கிறீங்களோ அதற்கு ஒரு பிடிமானம் கிடைக்கும். நல்லதொரு மாற்றம் இன்னிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் தொடக்கமாகும். வாழ்த்துக்கள். சரிங்க, இன்றைக்கான பதிவு அப்படிங்கிறது சிம்மராசிக்கு குடும்பத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. தாயினுடைய விருப்பங்களை எல்லாத்தையுமே நிறைவேற்றி சந்தோஷப்பட போகிறீங்க. தாய் உள்ளம் கொண்ட நீங்கள் தாய்க்காக தான் அதிக நேரம் செலவிடுவீங்க. அதே மாதிரி மனதளவில் புதுசாக தன்னம்பிக்கை, தைரியம் பிறக்கும். எதையுமே சாதிச்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தெம்பு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்திலேயே குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அவங்களுடைய குழப்பத்துக்கும் உங்ககிட்ட தீர்வு கேட்டு வந்து நிற்பாங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி சேர்ந்த ஆண்களோ பெண்களோ சின்னதாக ஒரு தனியார் துறையோ இல்லை அரசாங்கத்துறையோ உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையுதுங்க. அதே மாதிரி தொழில் கல்வியில் மேன்மை ஏற்படுது. அடுத்ததான் நெருக்கமானவர்களுக்காக சில வேலைகளை செஞ்சு கொடுப்பீங்க. யார் என்னன்னு தெரியாமலாலையும் பரவாயில்ல, சிம்மராசிகள் செய்கிறவங்க தான். இதில் நெருக்கமானவங்க வேற சொல்லிட்டா என்னங்க நடக்க போகுது? அவங்களுக்காக எதை வேணால் செய்வீங்க. அதே மாதிரி இணைய பணிகளில் ஆன்லைனில் ஏதாவது வேலை பார்த்துட்ருக்கீங்க, சமூக வலைத்தளங்களை வச்சு ஏதாவது வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்க. குறிப்பாக சிம்மராசிக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பிடாதீங்க. உங்களுடைய இலகன மனசை அவங்களுக்கு இணக்கமாக பயன்படுத்திக்கிறாங்க. கடைசி நேரத்தில் கூட உங்களுக்கு தெரியுதில்ல அவங்க உங்களுக்கு ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லார் மீது கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புறதை கைவிட்டுடுங்க. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு மகிழ்ச்சினால தான் கண்டிப்பாக இருக்க போகுது. அதேமாதிரி புதிய முயற்சிகளில் ஒரு சாதகமான முடிவு கிடைக்கும். உடைய காரியங்களில் அனுகூலமான பலன் உண்டு. ஒரு சிலர்லாம் புதுசாக ஆடை ஆபரணங்களை வாங்கி சேர்ப்பீங்க. பெண்களுக்கெல்லாம் உற்சாகமான நாள். உடைய தேவைகள் அறிந்து நண்பர்கள் உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு விஷயம் சிம்ம ராசிக்கு சொல்கிறேன்னாக்கா, மற்றவங்ககிட்ட பேசுகிறப்ப பொறுமை கடைப்பிடிங்க.
கோபம் பேசிடுவீங்களா? அப்படி கிடையாது. மனசில் பட்டதை பேசுவீங்க, படபடன்னு பேசிடுவீங்க. வெளிப்படைத்தன்மை தான் உங்களுக்கு சில நேரங்களில் எதிரியாகவே வந்து நிற்கிது. நீங்கள் மனசில் பட்டதை பேசுகிறத மற்றவங்களால் சகிச்சிக்க முடியாது. உண்மையை பேசுகிறத மற்றவங்களால் ஏற்றுக்க முடியாது. பெரியவங்க அதான் சொல்லியிருப்பாங்க இல்லையா, உண்மை சுடும், கெட்டவங்களுக்கு உண்மை சுடதான் செய்யும். அப்போ நீங்கள் பகையாளியாக மாறுவீங்க. ஸோ பொறுமையாக பேசுங்க. இப்படி யோசனைகளை குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி அலுவலக பணிகளை பொறுத்தவரைக்கும் தடைப்பட்டு வந்த உங்களுக்கான சலுகைகள் இப்போ கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஒருத்தர் கீழே நீங்கள் கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்கிறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஏதாவது ஒரு துறைகள், ஆனால் ஒருத்தர் கீழே அடிபணிஞ்சு வேலை செய்கிறோமா, பணியாட்கள் கூட கூலி வேலை செய்கிறவங்களுக்கு கூட நல்லபடி ஒத்துழைப்பு இருக்கும். உங்கள் பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த நாள் நல்ல விதத்தில் இருக்கும். அதே மாதிரி காதலில் ஈடுபடக்கூடிய சிம்மராசி தான் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இப்படி ஒரு பொருத்தம் எங்கேயும் பார்த்தது இல்லைப்பா அப்படின்ற அளவுக்கு உடைய காதல் உறவு சிறப்பாக இருக்க போகுது. அதேமாதிரி தோட்ட தொழிலில் விவசாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு அதில் ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்க, லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக புளி வியாபாரம் செய்கிறவங்க தேக்கி வச்சுருந்த புளியை இன்றைக்கி விற்றுருவீங்க. அதே மாதிரி வேலையில் இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் இன்றைக்கி சரியாகும். குடும்பத்திலேயே பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்காக கொஞ்சம் கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை வந்து இன்றைக்கி வந்து அடைச்சிருவீங்க. குறிப்பாக பண தேவைகள் எல்லாமே இன்றைக்கி பூர்த்தி ஆகுது. பணவரவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வகையிலையும் சரி எதிர்பாராத வகையிலையும் சரி இன்றைக்கி உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். அது மாதிரி தவறு செய்கிறவங்கள தட்டி கேட்பீங்க. உங்ககிட்ட பழகக்கூடிய நண்பர்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன, உறவுக்காரங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பீங்க. வீடு வாகனத்தை சரி செய்வீங்க, சீர் செய்வீங்க. பழைய கடன் பிரச்சனைகள் கூட இப்போ கட்டுப்பாட்டுக்குள்ளே வருதுங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் உயர் அதிகாரிங்க உங்களை முழுசாக நம்புவாங்க. சில பொறுப்புகளை எல்லாத்தையும் உங்களுக்கு ஒப்படைப்பாங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே பலித்தமாகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். மேலும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள், ஒரு குறையும் கிடையாது. அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கான ஒத்துழைப்பு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடத்திற்கான இடமாற்றத்துக்கான சூழல் மேல் அதிகாரிங்கிட்ட நிலவுங்க. அதே மாதிரி உங்களுக்கும் மேல் அதிகாரிங்கிட்டையும் ஒரு நெருக்கமான போக்கு காணப்படும். உங்களை எதிரி மாதிரி பார்த்த மேல் அதிகாரி ஆனால் இத்தனை நாளாக அவங்க செஞ்ச தப்புங்கிறத உணர்வாங்க. ஏன்னா உங்களை விட நம்பகமான ஆட்கள் யாரும் கிடையாதுங்கிறத உணர்ந்துப்பாங்க. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த விட 10 பைசா கூடுதலாகவே கிடைக்குங்க. அடுத்ததாக அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிற தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய சிறப்பை உயர்த்தி வைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக மேலிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நாளுங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் கூடும். இருந்தாலும் விளையாட்டுத்தனத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஏதாவது படிப்பில் சந்தேகம் இருக்குது, பாடங்களில் சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவு பண்ணிக்கோங்க. இது பிற்காலத்தில் உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகமாக பெறுவதற்கான ஒரு வழியை வகுத்து கொடுக்கும். ஆக மொத்தத்தில் கூலி வேலை செய்கிறவங்க வந்து குபேரனாக தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்குமே சரி, இந்த நாள் பணவரவுலையும் சரி, உடைய மகிழ்ச்சிக்கும் சரி, எந்த ஒரு குறையும் இல்லை, சிறப்பாக தான் இருக்குது. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த இரண்டு பெண் தெய்வங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பிரத்யங்கிரா தேவி வழிபாடையும் வாராகி அம்மனுடைய வழிபாடும் இன்னும் உங்களுக்கு இனிப்பு பலகாரத்து மேலே இன்னும் கொஞ்சம் தேன் ஊற்றுன மாதிரி இந்த நாளை மகிழ்ச்சிகரமானதாக மாற்றி கொடுக்கும். யாராவது இந்த நாளை உங்களுக்கு வந்துட்டு தப்பாக மாற்றணும்னு நினச்சா கூட அது அவங்களுக்கு பாதகமாக முடிஞ்சிடும். புரியுதுங்களா? சரி. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகக்கூடிய நாளுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியும். குறிப்பாக வியாபாரத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய நாள். உங்கள் வேலை எல்லாமே எளிமையாக நடந்து முடியும். பணியாட்கள்கிட்டையும் நல்ல ஒத்துழைப்பு காணப்படும். இதனால் வியாபாரம் பெருகும். அடுத்த பூரம் நட்சத்திரம். திட்டமிட்டு செயல்படுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே லாபத்தை ஏற்படுத்துதுங்க. உங்களுடைய பயணங்கள் எல்லாமே ஆதாயத்தை உண்டாக்குங்க. மேலும் ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாள் சிறப்பான நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையுமே கவனத்தோடு செயல்படுத்தணும். அதே மாதிரி நீ எதிர்பார்த்த வகையிலையும் சரி, எதிர்பாராத வகைகள்லையும் சரி பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் செல்வாக்கு உயரும். நீங்கள் எடுத்த வேலையை செய்யறதை மட்டும் இல்லாமல் அதில் லாபமும் காணக்கூடிய சிறப்பான நாளுங்க. எப்படி பார்த்தாலும் சரி 100க்கு 100% சிம்ம ராசிக்கு இந்த நாள் சிறப்பான நாள் தான். குறையில்லாத நிறைவான வாழ்க்கை தெய்வ அனுகிரகம் வெள்ளிக்கிழமை நாளில் சிம்ம ராசிக்கு கொடுத்துருக்காங்க. வாய்ப்பை பயன்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் இருக்கட்டும். மனுஷ மக்கள் மீது கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். கடவுள் துணை.